வணக்கம் மக்களே. சின்ன வயசில் நம்ம கடைக்கு போனோம்னா கண்டிப்பாக சாக்லேட் இல்லைன்னா பிஸ்கெட் இந்த மாதிரி ஐட்டம் தான் நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டிருப்போம். ஸோ இந்த சாக்லேட்டையும் பிஸ்கெட்டையும் வச்சு ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு மூணு பேக்கெட்டுக்கு மேரி கோல்டு பிஸ்கெட்டை எடுத்திருக்கேன். இதை ஒன்றுக்கு ரெண்டாக இந்த மாதிரி உடச்சி போட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஒரு சாஸ் பேனில் ரெண்டு கப்புக்கு பால், ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை இதை சேர்த்து நல்லா லம்ஸ் இல்லாமல் கலந்து விட்டுட்டு அடுப்பில் தூக்கி வச்சுருங்க. பால் நல்லா கொதித்து கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எழுபத்தி அஞ்சு கிராமுக்கு டார்க் சாக்லேட்டை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிஸ்கெட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நான் முதல்ல மூணு பேக்கெட் எடுத்திருந்தேன். ஆனால் கொஞ்சம் லிக்விடாக இருந்தனால இன்னும் ஒரு அரை பேக்கெட் பிஸ்கெட்டை ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாம், முந்திரி இது ரெண்டையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த ரெசிபி பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு பிஸ்கெட்டை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக உடச்சி போட்டுக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக உடச்சிங்கன்னா இந்த பால்லையே அது கரைஞ்சி போயிடும். இப்போ ஒரு கிளிங் ரேப் எடுத்து இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை இது மேலே கொட்டிக்கலாம். நல்லா டைட்டாக இதை வந்து ரேப் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஒரு ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். நான் ரெண்டு ஃப்ளேவர் ட்ரை பண்ண போகிறனால ரெண்டு பாதியாக பிரித்து இந்த மாதிரி ரோல்ஸை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு மணி நேரத்துக்கு செட்டாக விட்டுருங்க. ஒருவேளை அவ்வளோலாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. நல்லா செட் ஆனதுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கவரில் ஒட்டாமல் பிரிஞ்சு வந்துடும். இதுக்கு மேலே பவுடர் சுகரை நீங்கள் கோட் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணிங்கன்னா உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு. இதை நீங்கள் இப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு மேலே இன்னொரு லேயர் சாக்லேட்டை ஊற்றி அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் செட் பண்ண விட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே சாக்லேட் கேக் மாதிரியே இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சோம்பேறி சாக்லேட் கேக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.